VIP கொங்கு வரன்லேருந்து நான் பேசுகிறேன். எங்களோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. உங்களோட வீட்டில் உங்களோட பொண்ணுக்கோ பையனுக்கோ நீங்கள் வரன் பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா, என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 9345627067 அப்படின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகம் அண்ட் ஃபோட்டோவை நீங்கள் அனுப்பி வச்சிங்கனாலே போதும். நாங்கள் அதை ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு அண்ட் வெப்சைட்டோட லிங்க்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வாட்ஸ்அப்பில் நாங்கள் ஷேர் பண்ணிடுவோம். நீங்களே லாகின் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான வரனை நீங்கள் பார்த்துக்கலாம். ஐடி மாப்பிள்ளை தான் வேணும், பொண்ணு தான் வேணும்னு சொன்னீங்கனாலும் அதையுமே நீங்கள் எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஐடி மாப்பிள்ளைகளோட ஜாதகம் நம்மக்கிட்ட நிறையவே இருக்குது. சென்னை, பெங்களூர், கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஃபாரின் ப்ரொஃபைல்ஸுமே நம்மளோடது நிறைய இருக்குது. அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, யூகே, லண்டன், அதுக்கப்புறம் ரஷ்யா, ஜெர்மன், நியூசிலாந்து, சுவிட்சர்லாண்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஜாதகங்கள் நம்மள்ட்ட இருக்குது. துபாய் அந்த மாதிரி நிறைய கண்ட்ரீஸில் ஒர்க் பண்ணுற ஐடி ஜாதகமும் இருக்குது, நான் ஐடியுமே நம்மள்ட்ட இருக்குது. அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாதகங்களும் நம்மள்ட்ட இருக்குது. சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகு கேது, ராகு கேது செவ்வாய் ஜாதகம்னு சொல்லிட்டு எல்லா விதமான ஜாதகங்களுமே நம்மள்ட்ட இருக்குது. திண்டுக்கல், பழனி, ஒட்டன்சத்திரம், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு அந்த மாதிரின்னு சொல்லிட்டு எல்லா சுற்று வட்டாரங்கள்லேருந்து, அதாவது கொங்கு பெல்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளை கவர் பண்ணுறோம். ஸோ உங்களோட வீட்டில் பொண்ணுக்கோ பையனுக்கோ வரன் பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் ஈஸியாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகத்தையும் ஃபோட்டோவையும் நீங்கள் அனுப்பி வைங்க. உங்களுக்கு தேவையான வரனை நீங்களே பார்த்துட்டு செலக்ட் பண்ணி நீங்களே எடுத்துக்கலாம். டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா பொண்ணோட கான்டாக்ட் நம்பரும் பையனோட கான்டாக்ட் நம்பரும் வரும். நீங்களாவே எந்த விதமான மீடியேட்டர்ஸுமே இல்லாமல் நீங்களாவே டேரெக்டாகவே கால் பண்ணி நீங்களே டேரெக்டாகவே நீங்கள் பேசிக்கலாம். நீங்கள் வந்து புரோக்கர்ஸ் எல்லாம் நம்பி நீங்கள் ஏமாறவே வேண்டாம். டேரெக்டாக நீங்கள் வந்து ஜாதகத்தை பதிவு பண்ணிவிட்டு உங்களோட ஐடி நம்பரை வச்சு நீங்களாவே டேரெக்டாக கால் பண்ணி பொண்ணோட வீட்லேயும் பையனோட வீட்லேயும் நீங்கள் பேசிக்கலாம். நன்றி, வணக்கம். கண்டிப்பாக மறக்காமல் ஃபோட்டோ அண்ட் ஜாதகத்தை அனுப்ப நீங்கள் எனக்கு அனுப்புங்க. ஒன்லி ஒன் நம்ம வந்து கொங்கு உறவுகளுக்கு மட்டும்தான் வரன் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். நிறைய அதர் கேஸ்ட்லேருந்து நிறைய நண்பர்கள் எங்களை வந்து நீங்கள் அழைக்கிறீங்க, எங்களுக்கு பார்த்து கொடுங்கன்னு சொல்லி ரொம்ப தாழ்மையாக நீங்கள் கேட்குறீங்க. அவங்களுக்கு எல்லாமே ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப thanks எங்களை நம்பி நீங்கள் கூப்பிடுறதுக்கு. பட் ஆனால் வந்து நாங்கள் ஒன்லி ஒன் கொங்கு வரன் மட்டும்தான் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்காக நாங்கள் தாழ்மையாக உங்கள்கிட்ட மன்னிப்பு நான் கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக கொங்கு உறவுகள் நண்பர்கள் சேர்ந்த யாராவது பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட நட்பு வட்டாரங்கள், உங்களோட ஃபேமிலி சர்க்கிள் எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை அனுப்புங்க. நம்மளோட ஆஃபீஸ் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம். உங்கள் இல்ல சுபகாரியங்கள் இனிதே நடைபெற எங்கள் இனிய வாழ்த்துக்கள்.